கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஜூலையில் எண்டில் வந்து நான் பிஹெச்டி பண்ணிட்டு இருக்கிறேன் கம்ப்யூட்டர் சயின்ஸில். ஸோ அந்த டைமில் ஃபைவ் இயர்ஸாக டூ தௌசண்ட் செவனில் ரெஜிஸ்டர் பண்ணி பண்ணிட்டு இருக்கிறேன். இப்போ டூ தௌசண்ட் டுவெல்ல முடிக்கிற ஸ்டேஜில் வந்து என்னுடைய கைடோட ஒரு சின்ன ப்ராப்ளம் ஆகி அவங்க வந்து முடிச்சு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அப்போ நான் நினச்சேன், சரி இனி நமக்கு இன்னொரு கைடை போய் பார்த்து நம்ம அவங்ககிட்ட இவ்வளோ நாள் செஞ்ச ஒர்க்கை காட்டி அவங்க நம்மளை அப்ரூவ் பண்ணுவாங்களா, யூனிவர்சிட்டி தான் அப்ரூவ் பண்ணுமா அப்படிங்கிற ஒரு பெரிய சுச்சுவேஷனில் நான் இருக்கும்போது அப்போ வந்து அந்த ரொம்ப ஒரு ப்ரெஷர் எனக்கு. ஏன்னா இவ்வளோ நாள் செஞ்ச ஒர்க்கை என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நான் பாஸ்டர்கிட்ட மெயில் பண்ணி ப்ரேயருக்கு மெயில் அனுப்பியிருந்தேன். பாஸ்டர் இதுதான் சுச்சுவேஷன், இப்படி நான் டூ தௌசண்ட் செவனில் ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தேன். இப்போ பாஸ்டர் சொன்னாங்க, ஒரு புதிய பாதையை காட்டுவார், ஒரு புதிய பர்சனை கடவுள் காட்டுறாரு. ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு. அஞ்சு வருஷம் ஒருத்தங்க கீழே ப்ராஜெக்ட் பண்ணிட்டு திடீர்னு புதுசானோடனே சரின்னு சொல்லிட்டு இன்னொரு கைடை சஜஸ்ட் பண்ணாங்க. அவங்ககிட்ட போய் கேட்டோம். அவங்க சொன்னாங்க, ஓகே நான் வந்து உங்களை கைட் பண்ணுறேன்னு சொன்னாங்க. அவங்களுடைய ரெசியூமையும் அவங்களுடைய என்னை கைட் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு ப்ரொசீஜரையும் யூனிவர்சிட்டிக்கு அனுப்பியிருந்தோம். யூனிவர்சிட்டி ரொம்ப சிம்பிளாக ரிஜெக்ட் பண்ணி அனுப்பிட்டாங்க. ஆல்ரெடி எங்கிட்ட கைட்ஷிப் உள்ள கைட்ஸ் மட்டும் தான் அவங்கள கைட் பண்ண முடியும், நியூ கைட்ஸ்க்கு நாங்கள் அப்ரூவல் கொடுக்க மாட்டோம்னு. அப்போ திரும்ப செகண்ட் டிசப்பாயின்மெண்ட். அப்போ நான் பாஸ்டர் சொன்னேன், பாஸ்டர் மெயில் அனுப்பியிருந்தேன். பாஸ்டர் திரும்பவும் அதை தான் சொன்னாங்க, கடவுள் வந்து ஒரு புதிய பாதையை காட்டுறாரு, அவனுடைய பிஹெச்டி கம்ப்ளீட் பண்ணுவா அப்படின்னு சொல்லி அனுப்பியிருந்தாங்க. நம்புறதுக்கு எந்த இதுவுமே இல்லை. ஏன்னா திரும்பவும் என்னுடைய பழைய கைடுட்டே போய் அவங்ககிட்ட போய் ரெக்வெஸ்ட் பண்ணி கேட்கலாமான்னு இருந்துச்சு. அப்போ பாஸ்டர் சொன்னாங்க, இல்லை புது பர்சன் புது பாத்து பாதை அப்படின்னு சொல்லிட்டாங்க. உடனே நான் வந்து அமைதியாக எனக்கு வந்து என்ன பண்ணனே தெரியாத ஒரு சுச்சுவேஷனில் கரெக்டாக ஒன் வீக் டைமில் எந்த கைடை யூனிவர்சிட்டி அப்ரூவ் பண்ண மாட்டோம் லெட்டர் அனுப்புனாங்களோ அதே கைடை அதே யூனிவர்சிட்டி அப்ரூவ் பண்ணி என்னுடைய ப்ராஜெக்ட் முடிகிறதுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக.
And he is going to pray. We are not given any rehearsal. We did not, we are not told what to say. Okay, Joshua. நேத்து அவனுக்கு பயங்கரமா நாக்கு பூரா புண்ணு, சத்தம் வரல. தாதாஸ் நாளைக்கு ஜெபம் பண்ண சொல்லியிருக்காரு, என்ன செய் என்னன்னு தெரியாது அவனுக்கு. ஜெபம் பண்ண நான் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு குரலே வரல. சொன்னான், one two three, you just hold the mic and pray.
ஸ்தோத்திர சப்பா, நன்றி ஆண்டவரே. இந்த ஊர் இந்த சர்ச்சில் இருக்க ஜனங்கள்லாம் நல்லா இருக்கணும். ஜோஷுவோட பேசும் தேவன், யாக்கோப்போட பேசும் தேவன், எங்களோட பேசுங்க சப்பா. அக்கினியா நெருப்பா இறங்கி வாருங்க, எங்கள் மத்தியில் இறங்கி வாருங்க. அவங்க மேலெல்லாம் நீங்கள் ஒரு ரத்தத்தை தெளித்து அவங்கள கழுவி உத்தரவு எடுத்து ஜெபிங்க. அவங்களாம் நல்லா இருக்கணும். இந்த உலகம் அழியிற வரைக்கும் நல்லா இருக்கணும். நீ அக்கினியா இறங்கி வாருங்க சப்பா. நான் கூப்பிட்டா இறங்கி வரேன்னு சொன்ன தேவன் இறங்கி வாருங்க. சாரோனி ரோஜா பள்ளத்தாக்கி லீலி புஷ்பமே இறங்கி வாருங்க. அக்கினி ஜெயமா இறங்கி வாருங்க சப்பா. அல்லலியா, நீங்க இறங்கி வாருங்க, இறங்கி வாருங்க. அக்கினியா இறங்கி வாருங்க சப்பா. ரத்தத்தை எங்க மேலே தெளிங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும் ஏசப்பா. அதுக்காண்டி நான் ஜெபிக்கிறேன். உங்க மத்தியிலலாம் இறங்கி வாருங்க.
இறங்கி வாருங்க ஏசப்பா. நான் கூப்பிட்டா இறங்கி வாருங்க. ஜோஷுவால பேசுனீங்களே, இப்போ எங்க மத்தியில பேசுங்க. அக்கினி இறங்கி வாருங்க. எங்க மத்தியில கா எங்க மத்தியில இறங்கி வாருங்க ஏசப்பா. நான் கண்ணுக்கு தெரியுங்க ஏசப்பா. ஜோஷுவால பேசுன எங்களோட பேசுங்க ஏசப்பா, எங்களோட பேசுங்க. அக்கினியா அங்க கூட வந்து பேசுங்க. வேகமாய் துதிக்கும் போது இறங்கின மேகமே, ஆலயம் முழுவதுமே மகிமையா நிரப்புமே. மேகமே மகிமையின் மேகமே வந்தால் போதுமே, இறங்கி வாருமே. ஸ்தோத்திர சப்பா, இங்கே இறங்கி வாருங்க. அக்கினியா இறங்கி வாருங்க. எங்க மத்தியில இறங்கி வாருங்க ஏசப்பா.
Amen.
உங்களோட ரத்தத்தோட.
Thank you, Joshi. God bless you. Praise the Lord. Hallelujah. Thank you, thank you. ஒரு காரியத்தை சொல்ல விரும்புகிறேன். தாத்தா ஜெபம் பண்ண சொல்லியிருக்காரு, என்ன ஜெபம் பண்ணுன்னு சொல்ல வாடா சொல்லித்தரேன்னு அம்மா சொன்னாங்க. நீங்கள் சொல்லி கொடுத்தீங்கன்னா மறந்துடுவேன், ஏசப்பா எனக்கு சொல்லுவார், அப்போ மறக்க மாட்டேன்னு சொல்லி சொல்ல வேணாம்டா.
ஆமென்.
It is a risky thing. Praise the Lord. Let's keep worshiping the Lord.
பாவங்கள் போக்கவே சாபங்கள் நீக்க பூலோகம் வந்தாரையா. சொல்லுங்க. மனிதங்கள் நீ பரலோகம் சேர்க்கவே சிலுவை சுமந்தாரையா. பாவங்கள் பாவங்கள் போக்கவே சாபங்கள் நீக்க பூலோகம் வந்தாரையா. ஏ மனிதனை மீட்கவே பரலோகம் சேர்க்கவே சிலுவை சுமந்தாரையா. கண்ணீரை துடைத்தாரை, சந்தோஷம் தந்தாரையா. ஓ கண்ணீரை துடைத்தாரையா, சந்தோஷம் தந்தாரையா. கைகளை உயர்த்தி எந்தன் இயேசுவே, இயேசுவே, எந்தன் இயேசுவே, எந்தன் இயேசுவே, எந்தன் இயேசுவே, எந்தன் இயேசுவே, எந்தன் இயேசுவே, எந்தன் இயேசுவே. தங்கத்தை கேட்கவில்லை, வைரத்தை கேட்கவில்லை, உள்ளத்தை கேட்டாரையா. இன்னொரு விசை. தங்கத்தை கேட்கவில்லை, வைரத்தை கேட்கவில்லை, உள்ளத்தை கேட்டார். ஆஸ்தியை கேட்கவில்லை, ஆஸ்தியை கேட்கவில்லை, அந்தஸ்தை கேட்கவில்லை, உள்ளத்தை கேட்டாரையா. நான் தேடி போகவில்லை, ஓ என்னை தேடி வந்தாரையா. சொல்லுங்க. நான் தேடி போகவில்லை, என்னை தேடி வந்தாரையா. எந்தன் இயேசுவே, எந்தன் இயேசுவே, எந்தன் இயேசுவே.
பகலின் குளிர்ச்சியான வேளையில, ஆதியாகமம் மூன்று எட்டிலே, பகலில் குளிர்ச்சியான வேளையிலே தோட்டத்தில் உலாவுகிற தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்தை கேட்டார்கள். ஜீவ குரல், ஜீவனுள்ள தேவனின் குரல், உயிர்ப்பிக்கும் குரல், ஆவியும் ஜீவனுமான வார்த்தைகள். அந்த வார்த்தைகளை கேட்க இருக்கிறீர்கள். இது கிறிஸ்துமஸ் காலமாக இருக்கிறது. ஆகவே கிறிஸ்துமஸ் காலத்தை குறித்த சில ஆராய்ச்சிகளை வெளியிட நான் விரும்பினேன். ஆகவே அதை குறித்து நான் சொல்ல விரும்புகிறேன். மத்தேயு இரண்டாம் அதிகாரத்தில் ஞானிகள் வந்து இயேசு கிறிஸ்துவை சந்திக்க வந்தார்கள். அவர்களை குறித்து நான் பேசும் பொழுது காமெண்டேட்டர்ஸ் சொன்ன வேதாகம கல்லூரியில் எனக்கு சொல்லிக் கொடுத்த அறிவின்படி அவர்கள் கல்தேய அரசர்களை உருவாக்கும் ஞானிகள் என்று சொல்லி நான் பிரசங்கம் செய்திருக்கிறேன். ஆனால் இந்த ஆராய்ச்சிக்கு பின் என் கருத்தை மாற்றிக்கொண்டேன். They are not Chaldean king makers, they are kings. அவர்கள் யார்? ஏன் ராஜாவை பார்க்க அரேபியாவிலிருந்து அவ்வளவு தூரம் வந்தார்கள்? அதிலே அவர்களுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட்? இந்த ராஜாக்களை பற்றி நான் கண்டுபிடித்த மற்றவர்களுடைய கருத்துக்களையும் நான் தெரிந்து சில காரியங்களை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். நம்ம சண்டே ஸ்கூல் ட்ராமா நடத்தின போது மாட்டுத் தொழுவத்தில் போன வருஷத்தில் மாடையை கொண்டு வந்து வச்சுட்டாங்க. ஒரு கட் அவுட் மாடு கொண்டு வந்து வச்சு மாட்டு தொழுவத்தில் வந்து ஞானிகள் கிஃப்ட்ஸ் கொடுக்கிறத சித்தரித்து காட்டினார்கள். ஆனால் ஞானிகள் மாட்டுத் தொழுவத்தில் இயேசு கிறிஸ்துவை சந்திக்கவில்லை. இயேசு கிறிஸ்துவை மாட்டுத் தொழுவத்தில் சந்தித்தவர்கள் மேய்ப்பர்கள். மத்தேயு ரெண்டு பதினொன்று முதல் மூன்று வார்த்தைகள்.
அவர்கள் அந்த வீட்டுக்குள் பிரவேசித்து.
அவர்கள் ஞானிகள் அந்த வீட்டுக்குள் பிரவேசித்து, மாட்டு தொழுவத்திற்குள் பிரவேசிக்கவில்லை, வீட்டுக்குள் பிரவேசித்தார்கள். பாயிண்ட் நம்பர் ஒன், அவர் மாட்டுத் தொழுவத்தில் பிறந்தார். நாசரேத் ஊர் அவருடைய சொந்த ஊர். சொந்த ஊரில் இருந்தவருக்கு அகஸ்து ராயன் கட்டளை போட்டான். பதினாலு வருடங்களுக்கு ஒரு தடவை அங்கே சென்சஸ் எடுப்பாங்க, மக்கள் கணக்கெடுப்பாங்க. ஆகவே அந்த அகஸ்து ராயனுடைய கட்டளை என்னன்னா, உங்க உங்க சொந்த ஊருக்கு போகணும், வேற ஊரில் இருக்கக்கூடாது சென்சஸ் எடுக்கும்போதுன்னு. சென்சஸ் மக்கள் தொகை கணக்கு எடுக்கிறதுல அதுக்குள்ளே இயேசு கிறிஸ்து பிறந்தாதானே அந்த சென்சஸில் பிள்ளை பேரும் வரும். Jesus is a historical figure. History is his story. சரித்திரம் அவருடைய கதை. ஆகவே அவருடைய பெயர் சென்சஸ் எடுக்கிறது கட்டளை போட்ட அந்த வருஷத்தில் நாசரேத்திலிருந்து எண்பது மைல் அப்பாலுக்கு உள்ள பெத்லகேம் பட்டணத்துக்கு நிறை வயது கர்ப்பிணி பயணம் செய்து மரியாள் அங்கே போகிறாள். போய் அங்கே குழந்தை பிறக்கிறது. ஷெப்பர்ட்ஸ் அங்கே பார்த்தாங்க.
அதுக்கு இடையில இந்த மூன்று ராஜாக்கள் வந்தார்கள். இந்த மூன்று ராஜாக்கள் யார், ஏன் வந்தார்கள் என்பதை குறித்து வசன ஆதாரத்துடன் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இவங்க சாஸ்திரிகள் எண்ணிறந்த ஒட்டகங்கள், இருபது இருபத்தஞ்சு ஒட்டகங்கள். அரேபியாவில் தான் ஒட்டகம் நிறையா இருக்கும். அவ்வளோ பெரிய ஒட்டகமாக வருது. ஏரோது ராஜா பெரிய ஆள், அவனை சாதாரணமாக பார்க்க முடியாது. மிகவும் பெரிய ஒட்டக பரிவாரம் அதோடு வர்றான். பிரதானிகள் அவர்களோடு இந்த மூன்று ராஜா வர்றான். இந்த பெரிய ட்ரூப் வர்றதை பார்த்து ஏரோது ராஜா அவனுக்கு இடம் கொடுத்தான். அவங்க சொன்ன செய்திக்கு சீரியஸாக அதை மனதிற்கொண்டு ஆராய்ச்சியாளர்களை ஆராய்ச்சி செய்ய சொன்னான். நட்சத்திரம் மறுபடியும் காணப்பட்டதுனாலே புறப்பட்டு இயேசு கிறிஸ்துவை பார்த்த பொழுது பிறந்து ரெண்டு வருஷம் கழித்து தான் பார்த்தாங்க. மேய்ப்பர்கள் தான் பிறந்த சமயத்தில் பார்த்தார்கள். சாஸ்திரிகள் ரெண்டு வருடம் கழித்து தான் இயேசு கிறிஸ்துவை பார்த்தார்கள். மத்தேயு இரண்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனம்.
அப்பொழுது ஏரோது தான் சாஸ்திரிகளால் வஞ்சிக்கப்பட்டதைக் கண்டு மிகுந்த கோபமடைந்து ஆட்களை அனுப்பி தான் சாஸ்திரிகளிடத்தில் திட்டமாய் விசாரித்த காலத்தின்படியே பெத்லஹேமிலும் அதன் சகல எல்லைகளிலும் இருந்த இரண்டு வயதுக்குட்பட்ட எல்லா ஆண் பிள்ளைகளையும் கொலை செய்தான்.
சாஸ்திரிகள் குழந்தை பிறந்திருக்கு, உங்க அரண்மனையிலையா பிறந்திருக்குன்னு பார்க்க வந்தோம் அப்படின்னாங்க. அந்த சாஸ்திரிகள் சொன்ன நாள்ல இருந்து அப்போ ஏரோது ராஜா என்ன செய்தான், ரெண்டு வருஷத்துக்கு முந்தி தான் அந்த சாஸ்திரிகள் வந்து குழந்தை பிறந்திருக்குன்னாங்க. இப்போ அந்த குழந்தைக்கு ரெண்டு வயசு இருக்கும். அதனால ரெண்டு வயது உள்ள குழந்தை எல்லாத்தையும் கொல்லுங்கடா அப்படின்னு சொன்னான். அதான் இங்கே எழுதப்பட்டிருக்கு. ஆகவே அந்த நேரத்தில் ஆண்டவர் என்ன சொன்னார்னா, குழந்தையை தூக்கிட்டு எகிப்துக்கு போங்க, ஈஜிப்டு போயிருங்க அப்படின்னு சொன்னால் ஈஜிப்டு போய் தப்பித்து பிழைத்தார்கள். கர்த்தருக்குள் அன்பானவர்களே, இந்த சாஸ்திரிகள் என்ன வெகுமதிகளை கொண்டு வந்தார்கள்? மத்தேயு ரெண்டு பதினொன்று.
அவர்கள் அந்த வீட்டுக்குள் பிரவேசித்து பிள்ளையையும் அதன் தாயாகிய மரியாளையும் கண்டு சாஷ்டாங்கமாய் விழுந்து அதை பணிந்து கொண்டு தங்கள் பொக்கிஷங்களை திறந்து பொன்னையும் தூப வர்க்கத்தையும் வெள்ளை போளத்தையும் அதற்கு காணிக்கையாக வைத்தார்கள்.
தூபவர்க்கமும் வெள்ளை போளமும் ஒரு வாசனை திரவியம், பொன்னும் வாசனை பொருளும். இவர்கள் வருவார்கள் என்று வேதத்தில் ஏதாவது தீர்க்க தரிசனம் இருக்கிறதா? ஏசாயா அறுபது ஆறு.
ஒட்டகங்களின் ஏராளமும் மீதியான் ஏப்பாத் தேசங்களின் வேகமான ஒட்டகங்களும் உன்னை மூடும். சேபாவிலும் உள்ளவர்கள் யாவரும் பொன்னையும் தூபவர்க்கத்தையும் கொண்டு வந்து கர்த்தரின் துதிகளை பிரசித்தப்படுத்துவார்கள்.
இதுதான் அந்த சாஸ்திரிகள் வருகிறதற்கான தீர்க்க தரிசனம். எங்கிருந்து வந்தாங்க? ஒட்டகங்களின் ஏராளமும் மீதியான் ராஜா, ஏப்பாத் ராஜா, சேபாவின் ராஜா. மீதியான் ராஜா, ஏப்பாத் ராஜா, சேபாவின் ராஜா, இந்த மூன்று ராஜாக்கள் ஒட்டக பரிவாரத்துடன் தனாதிபதிகளுடன் அங்கே வந்து பொன்னையும் தூபவர்க்கத்தையும் கொண்டு வந்து கர்த்தரின் துதிகளை பிரசித்தப்படுத்துவார்கள், ஃபியூச்சரில் வருவாங்கன்னு சொல்லி ஏசாயா தீர்க்கதரிசி தீர்க்க தரிசனம் சொல்லியிருக்கிறார். இந்த மூணு பேரும் யாரு, ஏன் வந்தாங்க? ஒன்று மீதியான், அடுத்தது ஏப்பாத், மூன்று சீபா. மீதியான் யார் என்று சொன்னால், ஆபிரகாமுக்கு தன் மனைவி சாராள் செத்து போனான். அவன் சொன்னான், முதல்ல சாராள் உயிரோடு இருக்குமே சொன்னான், என் சரீரம் செத்து போயிருக்கிறது, சாராளின் கற்பமும் செத்து போயிருக்கிறது, குழந்தை பெற்றெடுக்கும் வாய்ப்பு எங்களுக்கு இல்லை என்று சொன்னவருக்கு கர்த்தர் குழந்தை பாக்கியத்தை கொடுத்தார். இருபத்தஞ்சி வருஷம் கழிச்சு உடல் செத்து போய் கற்பம் செத்து போய் இருபத்தஞ்சி வருஷம் கழிச்சு ஒரு குழந்தை கிடைச்சிது. அதுக்கப்புறம் சாராள் இறந்ததுக்கு பிறகு நூற்றி ஏழு இருபத்தி ஏழு வயதில் செத்தா. அதுக்கப்புறம் கேத்தூராளை திருமணம் பண்ணான். ஆதியாகமம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் முதல் நான்கு வசனத்திலே இந்த கேத்தூராளுக்கு ஆறு பிள்ளைகள் என்பதை பார்க்கிறோம். Genesis chapter twenty five one to four.
Abraham கேத்தூராள் என்னும் பேர் கொண்ட ஒரு ஸ்திரீயையும் விவாகம் பண்ணியிருந்தான். அவள் அவனுக்கு சிம்ரானையும் யக்ஷானையும் மேதானையும் மீதியானையும் இஸ்பாக்கையும் சுவாகையும் பெற்றாள். யக்ஷரன் சேபாவையும் தேதானையும் பெற்றான். தேதானுடைய குமாரர் அசூரீம், லெத்தூசீம், லெயூமீம் என்பவர்கள். மீதியானுடைய குமாரர் ஏப்பா, ஏபேர், ஆனோக்கு, அபிதா, எல்தாகா என்பவர்கள். இவர்கள் எல்லாரும் கேத்தூராளின் பிள்ளைகள்.
மீதியான் ஆபிரகாமுக்கும் கேத்தூராளுக்கும் பிறந்த மகன். ஏப்பாத் கிராண்ட் சன் ஆஃப் ஏப்ரஹாம், பேரன். ஷீபா அவனும் யக்ஷான் சேபாவை பெற்றான்னு மூணாம் வசனத்தில் இருக்கு. இந்த மூணு பேரும் அவங்க கிராண்ட்சன் பார்க்க வரல. சோதோம் கொமோராவை அழிப்பதற்கு முன்பு மூன்று தேவதூதர்கள் வந்தார்கள். அந்த மூன்று தேவதூதர்களையும் அவன் உபசரித்தான் என்பதை நாம் ஆதியாகமத்திலே பார்க்கிறோம். அப்போ ஆபிரகாம் என்ன செய்தான்னா, தன்னுடைய பிள்ளைகளுக்கு சொன்னான், இந்த மீதியான், சேபா, ஏப்பாத்து பிள்ளைகளுக்கு ஆண்டவர் என்னை சந்திச்சிருக்காரு. அந்த மூணு பேர் வந்ததில் ஒருத்தர் இயேசு கிறிஸ்து. பைபிள் இது இல்லை, ஆனால் கிறிஸ்டாஃபனின்னு இறை இல்லை, அது சொல்லப்படுகிறது. ஏனென்றால் கிறிஸ்டாஃபனி, தியோஃபனி எல்லாம் இருக்கிறது. ஆகவே அந்த ஆபிரகாமும் கிறிஸ்துவும் பேசி கொண்டிருப்பார்கள். ரொம்ப நூற்றாண்டுக்கு அப்புறம் நான் உலகத்தில் வரப்போகிறேன், அவர்களை பராமரித்து அவர்களை மீட்க வரப்போகிறேன்னு சொல்லுவார். உடனே ஆபிரகாமுக்கு இந்த சத்தியத்தை என் பிள்ளைக்கு சொல்லணும். நீ தெரிஞ்சால் மாத்திரம் போதும், நான் உனக்கு சொன்னேன், நீ உன் பிள்ளைக்கு சொல்லு, அவன் அவன் பிள்ளைக்கு சொல்லுவான், அவன் பிள்ளைக்கு சொல்லுவான். அப்படியே சொல்லி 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 நீங்கள் எல்லாரும் குடும்பத்தினர் எல்லாம் நீதியாக நடக்கணும். இந்த காலத்தில் அவர் வரும்போது யார் இருக்காங்களோ, அவங்க யார் ராஜாவாக இருக்காங்களோ அவங்க போய் அந்த கிறிஸ்துவை பார்க்கணும் அப்படின்னு ஆபிரகாம் சொல்லியிருந்தான். அப்படி சொல்லுவான்னு தேவனுக்கு தெரியும். அதைத்தான் ஆதியாகமம் பதினெட்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது.
கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னதை நிறைவேற்றும்படியாய்
கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னதை நிறைவேற்றும்படியாய். கர்த்தர் ஆபிரகாமுக்கு என்ன சொன்னாரு? மகனே ஆபிரகாம், பல சந்ததிக்கு பின்பு நான் இரட்சகராக வருவேன். உன் பிள்ளைகள், பேர பிள்ளைகள், அவங்க பிள்ளைங்க ஜெனரேஷன் இருக்கோ அந்த ஜெனரேஷன் போய் அவரை பார்க்கணும் அப்படின்னு கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னதை நிறைவேற்றும்படி
அவன் தன் பிள்ளைகளுக்கும் தனக்கு பின்வரும் தன் வீட்டாருக்கும் நீங்கள் நீதியையும் நியாயத்தையும் செய்து கர்த்தருடைய வழியை காத்து நடவுங்கள் என்று கட்டளையிடுவான் என்பதை அறிந்திருக்கிறேன் என்றார்.
அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுதலாகத்தான் மீதியானுடைய வழித்தோன்றல்கள், ஏப்பாத்தினுடைய குடும்ப அட்டவணையில் வரக்கூடியவர்கள், சீபாவின் குடும்பத்தில் தோன்றிய பின் சந்ததியார் இயேசு கிறிஸ்துவை சந்திக்க வந்தார்கள். அவர்கள்தான் ஞானிகள். ஏசாயா அறுபது ஆறின்படி திரளான ஒட்டகங்கள் உன்னை மூடும், உன் வீட்டை சுற்றி மூடி போயிடும். தூப வர்க்கத்தையும் பொன்னையும் அவர்கள் கொண்டு வந்து கர்த்தரின் துதியை பாடுவார்கள், துதித்தார்கள் என்று பார்க்கிறோம். ஆகவே this is the research about these people. So we will go to பகலின் குளிர்ச்சியான வேளையில். கர்த்தருக்குள் அன்பானவர்களே, நான்காம் ஜாமம், நான்கு ஜாமங்கள் இருக்கின்றன. மாலை ஆறு மணியிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும் ஒரு ஜாமம், ஒன்பதிலிருந்து பன்னெண்டு வரைக்கும் ரெண்டாவது ஜாமம், பன்னெண்டுலேருந்து மூணு மணி வரைக்கும் மூன்றாவது ஜாமம், காலை மூன்று மணியிலிருந்து ஆறு மணி வரைக்கும் நான்காம் ஜாமம். நான்காம் ஜாமம் தான் ஆண்டவர் மனிதர்களை விசிட் பண்ற ஷெட்யூல்டு டைம், சந்திக்கும் வேளை. இந்த நான்காம் ஜாமத்தில் என்ன நடக்கிறது? அதில் தான் ஆண்டவர் நம்முடைய பிளான்ஸை சொல்லுவார். இந்த நான்காம் ஜாமத்தில் தேவனை தேடுகிறவர்களுக்கு இருபது ஆசீர்வாதங்கள் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. நூற்றி நாற்பத்தி மூன்றாம் சங்கீதம் எட்டாம் வசனம்,
அதிகாலையில் உமது கிருபையை கேட்க பண்ணும், உம்மை நம்பியிருக்கிறேன். நான் நடக்க வேண்டிய வழியை எனக்கு காண்பியும், உம்மிடத்தில் என் ஆத்துமாவை உயர்த்துகிறேன்.
உமது பேரன்பை அருணோதயத்தில் உணரச் செய்யும். சரி, அப்ப என்ன செய், எப்படி உணரச் செய்வாரு? உமது பேரில் நம்பிக்கை வைத்துள்ளேன். என்ன நம்பிக்கை? நான் நடக்க வேண்டிய வழியை எனக்கு காட்டியருளும். அந்த நாளில் நீங்கள் நடக்க வேண்டிய வழியை எப்போ காட்டுவார்? நான்காம் ஜாமத்தில். நான் எப்படி நடக்கணும்னு சொல்லித்தாங்க. நான்காம் ஜாமத்தில் சந்திக்கும் போது கர்த்தர் பேசுகிறார். நான்காம் ஜாமத்திலே இயேசு கிறிஸ்து கடலின் மேல் நடந்து வந்தார். நான்காம் ஜாமம் இயற்கைக்கு அப்பாற்பட்ட, இயற்கையின் விதிகளை மீறி செயல்படக்கூடிய தேவனோடு இணையும் ஒரு வேளையாக இருக்கிறது. மார்க் எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் நாற்பத்தி எட்டாம் வசனம்.
அப்பொழுது காற்று அவர்களுக்கு எதிராயிருந்தபடியினால் அவர்கள் தண்டு வலிக்கிறதில் வருத்தப்படுகிறதை அவர் கண்டு, ராத்திரியில் நாலாம் ஜாமத்தில் கடலின் மேல் நடந்து அவர்களிடத்தில் வந்து அவர்களை கடந்து போகிறவர் போல் காணப்பட்டார்.
இரவில் நான்காம் ஜாமத்தில் கடலின் மேல் இயேசு நடந்தார். நான்காம் ஜாமம்தான் இயற்கையின் விதிகள் நம்மை கட்டுப்படுத்தாமல் இருக்கிற ஒரு காலம்.
So the natural laws, the medical laws, the physical laws, laws of this earth cannot control when you pray and unite with God in the fourth watch. நான்காம் ஜாமத்தில். கர்த்தருக்குள் அன்பானவர்களே, இந்த நான்காம் ஜாமத்தில் தான் கொந்தளிக்கிற கடல், காற்று வீசி அலசடிப்படும் படகு அமைதலாகிற வேளை. உங்கள் வாழ்க்கையின் படகு காகித ஓடம் போல போய்க் கொண்டிருக்கும் உங்கள் வாழ்க்கை படகு அசைவாடுகிறதா? நான்காம் ஜாமத்தில் கடலின் மேல் நடந்து வரும் இயேசு கிறிஸ்து இறையாதே அமைதலாயிரு என்று உன்னை அலைக்கழிக்கும் கடலை பார்த்து சொல்வார். கடல் அமைதியுறும், அலைகள் ஓயும், காற்று நிற்கும், உன் படகு சரியாக செல்லும். நான்காம் ஜாமத்தில் நடக்கக்கூடிய ஒரு காரியம். கர்த்தருக்குள் அன்பானவர்களே, இந்த நான்காம் ஜாமம் வந்து அக்ரிகல்ச்சரல் பீப்புளுக்கு, விவசாயிகளுக்கு ரொம்ப நல்ல நேரம். காலையிலே எந்திரிச்சிருவாங்க. எந்திரிச்சு விதை விதைக்க போகிறது காலை வேளை, விதைப்பின் காலம் இந்த கால வேளை. அதனால தேவன் நம்முடைய உள்ளத்தில் வசனத்தை விதைக்கிறது. லூக்கா எட்டு பதினொன்னுல seed is the word of God, வார்த்தையே வித்து என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே இயேசு கிறிஸ்து எப்படி விவசாயி அதிகாலையில் விதைக்கிறானோ விதையை, அதை போல இயேசு கிறிஸ்து நம்முடைய உள்ளத்தில் அவருடைய திட்டத்தை விதைக்கும் வேளை அதிகால வேளையா இருக்கிறது. பிரசங்கி பதினொன்று ஆறு,
காலையிலே உன் விதையை விதை,
காலையிலே உன் விதையை விதை. ஆண்டவர் காலையில உன் விதையை விதைன்னு பிரசங்கியின் புத்தகத்தில் எழுதி வச்சவர் காலையில அவர் விதையை அவர் விதைக்கிறார். அவர் சொன்ன வசனத்தை அவர் செய்கிறார். அவர் திட்டத்தை நமக்கு சொல்றார். காலையிலே உன் விதையை விதை. தேவன் உலகத்தில் விசிட் பண்ணும்போது மண்ணுக்குள்ள இருக்கிற சீட்ஸ், வித்துகளெல்லாம் ஆண்டவரை பார்க்கறதுக்கு மண்ணுக்குள்ள இருந்து வெளியே எழுந்துருச்சு. துளிர்விடும் காலம், கால நேரம். தலை தூக்கி ரெண்டு இலை நிற்குது. எப்படி? ஃபோர்த் வாட்சில் அப்படியே வந்தது. தொண்ணூறாம் சங்கீதம் ஆறாம் வசனம்.
அது காலையிலே முளைத்து பூத்து.
ஆண்டவர் கொடுக்குற வார்த்தை கொடுத்த உடனே காலையில் ஃப்ரெஷ் மைண்டு, தூங்கி ரெஸ்ட் எடுத்த மைண்ட், அதில் அந்த விதையை வாங்கினோம்னா, விவசாயி விதை விதைத்தால் காலையில் முளைக்கிறது போல விதைகள் அதிகாலையிலே துளிர்க்கின்றன. ஆண்டவருடைய வார்த்தையும் அதிகாலையிலே துளிர்க்கும். இயேசு கிறிஸ்து ராஜாதி ராஜா. அந்த காலத்தில் சொல்லுவாங்க கிராமங்களில், நரி முகத்தில் முழிச்சியா, யார் முகத்தில் முழிச்சியா அப்படின்னு. நமக்கு பெஸ்ட்டாக யார் முகத்தில் முழிக்கிறது நல்லது?
ஆண்டவர் நம்மை ஆண்டு நடத்துபவர். கடவுள் என்ற வார்த்தை, கடவுள் மனம் மொழி மெய்களை கடந்தவர், உள்ளத்தின் உள்ளேயும் உறைபவர் கடவுள். நீதிமொழிகளின் புத்தகம் பதினாறாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம்.
ராஜாவின் முகக்களையில் ஜீவன் உண்டு, அவனுடைய தயை பின்மாறி பெய்யும் மேகத்தைப் போல் இருக்கும்.
மன்னனின் முக மலர்ச்சி வாழ்வளிக்கும், அவரது காருண்யம் பருவத்தில் மழை பொழியச் செய்யும் கார்முகில் போன்றது. அவரது காருண்யம் பருவத்தில் மழை பொழியச் செய்யும் கார்முகில் போன்றது, கரிய மேகத்தை போன்றது கார்முகில். மன்னனின் முகமலர்ச்சி. அவர் ஃப்ரெஷ்ஷாக நம்மளை பார்க்க நம்ம வீட்டுக்கு வர்றார். இயேசு கிறிஸ்து எப்படி ஜெபித்தார்? யோவான் பதினஞ்சு பத்தொன்பதுல பார்த்தீங்கன்னா, பிதா காட்டியவைகளின்படி இயேசு செயலாற்றினார். பிதா காட்டுவார். நான்காவது வாட்சில் பிதா ஜெபம் பண்ணுற மாதிரி காட்டலாம்னா இவர் ஜெபம் பண்ணுவார். நமக்கு மாடல் யாரு? இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்து எப்படி வாழ்ந்தார், எப்படி ஜெபம் பண்ணாரு? லூக்கா ஆறு பதிமூணு.
பொழுது விடிந்தபோது அவர் தம்முடைய சீஷர்களை வரவழைத்து அவர்களில் பன்னிரண்டு பேரை தெரிந்து கொண்டு அவர்களுக்கு அப்போஸ்தலர் என்று பெயரிட்டார்.
இயேசு கிறிஸ்து ராத்திரி பூரா ஜெபம் பண்றார். பொழுது விடிந்த பொழுது அவர் தமது சீடர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு அனுப்பப்பட்டவர்கள் என பெயரிட்டார். இரவு முழுவதும் ஜெபம் பண்ணதுனால பிதாவாகிய தேவன் கிறிஸ்துவுக்கு நடக்க வேண்டிய வழியை தேர்ந்தெடுக்க வேண்டிய சீஷர்களை காட்டினார். ஆகவே அவங்க தெரிந்தெடுக்கும் போது யூதாஸ்ன்னு சொல்லியிருப்பார், இவன் தான் உன்னை காட்டி கொடுக்க போறான், அவனையும் செலக்ட் பண்ணு. பேதுரு அவன் மறுதளிப்பானவன், எடுத்துக்கோ. இடறல் யார் நிமித்தம் வருகிறதோ வரணும் இடறல், ஆனால் அவனுக்கு ஐயோ அப்படின்னு சொன்னார், செலக்ட் பண்ணிட்டார். அதிகாலையில் தான் சீஷர்கள் தெரிந்தெடுக்கப்பட்டார்கள். God's interview takes place in the fourth watch. God selects you for your ministry, for your miracle. It is happening in the morning. Mark ஒன்று முப்பத்தஞ்சு.
அவர் அதிகாலையில் இருட்டோடே எழுந்து புறப்பட்டு வனாந்தரமான ஒரு இடத்திற்கு போய் அங்கே ஜெபம் பண்ணினார்.
பன்னெண்டு சீஷர்கள் இருக்காங்க, இயேசு கிறிஸ்து இருக்காரு. இவர் மாத்திரம் காலையில் எந்திரிச்சு போகிறார். பார்க்குறார், எல்லா சீஷனும் குரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கான். தூங்குங்கடா, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க தெரியாத, யாரும் வராத, யாரும் டிஸ்டர்பன்ஸ் இல்லாத அந்த வனாந்தரமான இடத்திற்கு அதிகாலையில் போய் ஜெபம் பண்ணார். நம்ம இப்போ தான் பைபிள் வாசிக்க காலையில் எழுந்திரிச்சு உட்காரோம். காசு கொடுக்க ஒருக்க வந்திருக்காருன்னா, வந்திருக்காரா, வரச்சல் வரச்சல் காஃபி போடு அப்படின்னு வந்துடுவோம். நமக்கு பக்தி இல்லை. நம்மளாம் ஆண்டவர் ரொம்ப சர்வ சாதாரணம் நண்பரேன்னு சொல்லிட்டார்ல. Morning devotion time is very very important.
லூக்கா இருபத்தொன்று முப்பத்தெட்டு.
ஜனங்கள் எல்லாரும் அவருடைய உபதேசத்தை கேட்கும்படி அதிகாலமே தேவாலயத்தில் அவரிடத்திற்கு வருவார்கள்.
அனைத்து மக்களும் அவர் சொற்கேட்க வைகரையில் இயேசுவிடம் வருவார்கள். காலையில். இன்னொரு வசனம் யோவான் எட்டு ரெண்டு.
மறுநாள் காலையிலே அவர் திரும்பி தேவாலயத்திற்கு வந்தபோது,
மறுநாள் காலையில் திரும்பி தேவாலயத்துக்கு, திரும்பி திரும்பி காலையில் தான் ஆண்டவர் தேவாலயத்துக்கு வர்றார். அந்த அதிகாலை வேளையில் தான் உங்களுடைய ஆவிக்குரிய காதுகள் திறக்கும் வேளை, உங்களுடைய நாக்கு ஞானத்தை பேசும் வேளை. சாலமோனுக்கு ஞானம் எப்போ கொடுக்கப்பட்டது? ட்ரீமில், ஏர்லி மார்னிங். அதை போல உங்களுடைய காது, சரீரப்பிரகாரமான காது இருக்கு. காதுள்ளவன் கேட்க கடவன் சொன்னது இந்த காது இல்லை, உள்ளான காது. அந்த காது நமக்கு திறக்கலை, அந்த காது இருக்கதே தெரியாது, அது அடப்பட்டிருக்கு. அதிகாலையில் தான் அந்த காது திறக்கப்படும். காது திறந்துருச்சுன்னா வாய் திறந்துடும். அநேகம் பேருக்கு காது திறந்த உடனே நான் சொல்லுவேன், இப்போ நான் முதல்ல உலகத்தில் சத்தத்தை கேட்குறான், ஆமாம், திட்ட கேட்காதபடி அம்மா அப்பான்னு சொல்லி கொடுங்க. பெரிய பையனாக இருக்கான பாஸ்டர், அப்படி தான் உடனே பேச மாட்டான், ஏன்னா இது வரைக்கும் சத்தமே கேட்கலையே. ஆண்டவர் காது திறக்கிற வேளை முதலாவது அவருடைய சத்தத்தை கேட்கும் வேளை. ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் ஐம்பதாம் அதிகாரம் நான்காம் ஐந்தாம் வசனம்.
இளைப்படைந்தவனுக்கு சமயத்திற்கேற்ற வார்த்தை சொல்ல நான் அறியும்படிக்கு கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு கல்விமானின் நாவை தந்தருளினார். காலைதோறும் என்னை எழுப்புகிறார். கற்றுக்கொள்ளுகிறவர்களைப் போல நான் கேட்கும்படி என் செவியை கவனிக்க செய்கிறார்.
செவியை கவனிக்கச் செய்கிறார். செவி இல்லாம இருந்தா எப்படி கவனிக்கும்? கேட்காம இருந்தா எப்படி கவனிக்கும்? ஏசாயா ஐம்பது அஞ்சு.
கர்த்தராகிய ஆண்டவர் என் செவியை திறந்தார்.
ஏசாயாவே உனக்கு காது இருக்கு, பிறந்ததிலிருந்து கேட்குற, நல்லா பேசுகிற. எப்போ ஆண்டவர் உன் காதை திறந்தாரு? அதிகாலையில் வந்தார், திறந்தார். அறுபத்தாறு அதிகாரம் எழுதியிருக்கே, எப்படி எழுதுன? கல்விமானின் நாவை தந்தார். ஆகவே காதை திறக்கிற வேளை, நாவை கல்விமானின் நாவை போல் பேசச் செய்கிற வேளை மார்னிங் டைம். ஒன்று ராஜாக்கள் பத்து இருபத்தி நாலில் சாலமோனின் இருதயத்திலே தேவன் அருளிய ஞானத்தை கேட்கிறதற்காக சகல தேசத்தாரும் அவனுடைய முகதரிசனத்தை தேடி ஓடி வந்தார்கள். பேரன்பு முடிவற்றது, அது வைகரை தோறும் புதிதாய் உருவாக்கப்படும். புலம்பல் மூன்று இருபத்தி மூணு. செப்பனியா மூணு அஞ்சு. காலைதோறும் அவர் தமது தீர்ப்பை வழங்குகிறார். நமக்கு அநியாயமா ஒரு கூட்ட மக்கள் எழும்பி இருந்தாங்கன்னா, ஆண்டவரே எனக்கு யாரும் இல்லை உதவி செய்வார் அப்படின்னீங்கன்னா, காலையில் தேடும்போது அவர் தீர்ப்பு வழங்குகிற வேளை, உங்களுக்கு நியாயம் செய்கிற வேளை, காலை வேளை.